நாம் ஆலயங்களுக்கு சென்றால் எந்தெந்த முறையில் வழிபட வேண்டும், எந்த கோவிலை எத்தனை முறை வலம் வர வேண்டும், எந்த சுவாமியை எப்படி தரிசிக்க வேண்டும் என்பதையெல்லாம் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோங்க. ஒவ்வொரு தெய்வத்தையும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில வலம் வர வேண்டும். நாம பொதுவா 3 முறை வலம் வருவோம். விநாயக பெருமான ஒரு முறை வலம் வந்தாலே போதுமானது. சிவபெருமான் மற்றும் அம்பாளை 3 முறை வலம் வந்து வழிபடலாம். அரச மரமாக இருப்பின் 7 முறை வலம் வந்து வழிபட வேண்டுங்க. நவக்கிரகங்களை 9 முறை வலம் வந்து வழிபட வேண்டும். சூரிய பகவானை 2 முறை சுற்றி வரலாம். தோஷ நிவர்த்திக்காக பெருமாளை 5 முறை வலம் வர வேண்டும். ஆலய பலிபீடம் கொடிக்கம்பம் முன் மட்டுமே நாம் விழுந்து வணங்க வேண்டும். ஆலய வெளியில் நமஸ்காரம் செய்தால் அனைத்து இறைவனுக்குமே அது நமஸ்காரம் செய்வது போன்றது. ஒரு முறை சுற்றினால் இறைவன் அணுகுதல் கிடைக்கும். 3 முறை சுற்றினாலே மனச்சுமை குறையுங்க. 5 முறை சுற்றி வந்தால் இஷ்ட சித்திகளும் கிடைக்கும். ஆலயங்களை 7 முறை சுற்றினால் நினைத்த காரியம் வெற்றி அடையும். இதுவே 9 முறை சுற்றி வந்தால் எதிரிகள் விலகுவர். ஆலயத்தை 11 முறை சுற்றினால் ஆயுள் விருத்தியாகும். இதுவே நம் ஆலயத்தை 13 முறை வலம் வந்தால் நம் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். 15 முறை வலம் வந்தால் செல்வம் கொழிக்கும். நாம் 17 முறை வலம் வந்தால் நம் வீட்டில் தானியம் சேரும், விவசாயம் பெருகும். ஆலயத்தை 19 முறை சுற்றி வந்தால் ரோகம் நிவர்த்தியாகும். இதுவே 21 முறை சுற்றினால் கல்வி வளம் கிடைக்கும். 23 முறை சுற்றி வந்தால் நம் வாழ்க்கையில் சுகமான வாழ்க்கை வாழலாம். நாம் வணங்கும் இறைவனை 108 முறை சுற்றி வந்தால் புத்திர பேறு கிடைக்கும். 208 முறை சுற்றினால் நாம் யாகம் செய்த பலனை கிடைக்குமாங்க. ஆலயம் செல்பவர்கள் வழிபடும் முறையினை நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும்ங்க. தொலைவிலிருந்தே கோபுர தரிசனத்தை பெற வேண்டும். வாசலை கடந்ததும் கொடிமரத்தை வணங்க வேண்டும். பலிபீடத்தின் முன்னால் தலை தாழ்த்தி வணங்க வேண்டும்.
தன்னுடைய ஆணவம் தீய குணங்களை பலியிடுகிறேன் என்பதே இதன் நோக்கம். முதலில் விநாயக பெருமானை வழிபட்டு நம் காரியம் தடையின்றி நடைபெற வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்பு நந்தி தேவரின் அனுமதி பெற வேண்டும். பின்பு இறைவனை வணங்கி அம்பாளையும் வணங்க வேண்டும். முருகர், நடராஜர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் என வணங்கி நவகிரக சன்னதியும் வலம் வர வேண்டும். கொடிமரத்தின் கீழே நாம் நமஸ்காரமும் செய்ய வேண்டும். என்னங்க, இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.